நடிகர்களோட பலமே அவங்களுடைய ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களவே இன்று வளரும் ஒரு நடிகர் கதாநாயகன் ஒரு மூ இரண்டு படத்துலதான் கதாநாயகனாவே நடிச்சிருக்காரு. உச்சபட்ச ஹீரோக்களே கதாநாயகர்களே சொல்லக்கூடிய தயங்கக்கூடிய அச்சப்படக்கூடிய அந்த வார்த்தைய இந்த நடிகர் சொல்லியிருக்காங்க அவங்க ரசிகர்களை பார்த்து. அப்படி என்ன வார்த்தை பேசினாரு, என்ன சொன்னாரு என்றுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது நடிகர் சூரிய பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அவர் தான் வந்துட்டு சூப்பர் ஸ்டாரே இது வரைக்கும் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னதில்லை. ஏன் உலகநாயகன் கமல்ஹாசன் கூட இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதில்லை. எல்லா நடிகர்களுக்குமே அவங்க அவங்க ரசிகர்கள் கட் அவுட் வச்சு மாலை போடுறது, பால் ஊத்துறது, மண் சோறு திங்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு நடிகர்களும் இப்படி ஒரு காட்டமாகவும் அல்லது ஒரு அழுத்தமான வார்த்தைகளை பேசியும் ஆவேசமாக பேசியும் நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை. முதன் முதலாக இவர்தான் இப்படி வந்து தன்னுடைய ரசிகர்களை இப்படி ஒரு கண்டன குரல் எழுப்பியிருக்கிறது இவர்தான். ஏன்னா இவர் இப்பதான் ஒரு விடுதலை படத்துல முதல் படம் ஹீரோவாக நடிச்சாருன்னு நினைக்கிறேன். Viduthalai part one part two இரண்டு படத்திலையும் கதாநாயகனாக நடிச்சாரு. இப்ப இது மூணா மூணாவது படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூணாவது படம் மாமன் என்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆகி தேட்டர்ல ஓடி இருக்கு. அந்த படம் நல்லா ஓடணுன்றதுக்காக அவருடைய ரசிகர்கள் மதுரையில வந்து மண் சோறு சாப்பிட்டிருக்காங்க. அதுக்குதான் அப்படி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன கண்டனத்தை, என்ன வார்த்தை அப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, மதுரையில் மாமன் படம் வெற்றி அடையணும்னு சொல்லி சில தம்பிக, அன்பு தம்பிக வந்து அன்பு த அன்பு தம்பின்னு சொல்கிறதுக்கே எனக்கு வருத்தமாக இருக்குது. மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. படம் மாமன் வெற்றி அடையணும் அப்படின்றக்க மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. தம்பிகளாக ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது. எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம இப்படி பண்ணோம்னா ஒரு என் காதுக்கு ஒரு நான் பார்ப்பேன், என்ன இம்ப்ரெஸ் பண்ண நினச்சிக்கிட்டோ இல்லை படம் நல்லா ஓட நினச்சிக்கிட்டோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க. புரியலை. இது இது படம் கதை நல்லா இருந்தால் படத்தை நல்லா எடுத்தால் அந்த படம் நல்லா ஓட போகுது. அதை விட்டு மண் சோறு சாப்பிட்டா படம் எப்படி எடுத்தாலும் படம் ஓடிடுமா என்ன? ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கேயோ ஒரு நாலு பேருக்கு தண்ணி தண்ணி வாங்கி கொடுத்தவங்க கூட சந்தோஷப்பட்டுக்கலாம், ரெண்டு பேத்துக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அதை நாலு பேத்துக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா. இது என்ன செயல் இது?
இந்த மாதிரி ஒரு செயல் வந்து இது அது என் தம்பிகளால் என்னோட ரசிகராக கூட தகுதி இல்லை, என் ரசிகராக என் தம்பிகளுக்கு கூட தகுதியே இல்லை நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு முட்டாள்தனம். நான் உணவை ரொம்ப மதிக்கிறவன், அதே நேரத்தில் சாப்பாட்டு கூட இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு தான் தெரியும். இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா முடிஞ்ச அவ்வளோ கடினமாக உழைச்சி எனக்கு இந்த இடத்த கொண்டாந்து நான் வந்திருக்கேன். மக்கள் உட்கார வச்சுருக்காங்க. அப்படி இருக்கப்போ அந்த அந்த சாப்பாடுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவே இல்லை. அந்த அந்த சாப்பாடுக்கு நீங்கள் மதிக்கவே இல்லை. நீங்கள் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
பாத்தீங்களா, அவர் ஏதோ பேசணும் என்பதற்காகலாம் பேசல, உளப்பூர்வமாக அவருடைய உள்ளுணர்வு அவ்வளவு வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு கொஞ்சம் கூட அவர் வந்து எந்த இடத்துலயுமே தயங்கவே இல்லை. நம்ம ரசிகர்களை இப்படி ஒரு வார்த்தை சொல்றோமே, படம் ஓடாம போயிட்டா என்ன பண்றது என்று உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் கூட தயங்குவாங்க. அதாவது ரசிகர்களை அதிகமாக வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நடிகர்கள் கதாநாயகன்கள்லாம் கூட நம்பர் ஒன் நடிகர்கள்லாம் கூட தயங்குவாங்க. ஏன்னா ரசிகர்களை பகைச்சிக்கிட்டாக்க படம் நல்லா ஓடாம போயிடும். படத்தை போய் முதல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு அந்த படத்தை ஓட வைக்கிறதே ரசிகர்கள் தான். ரஜினி படமா இருந்தாலும் சரி, விஜய் படமா இருந்தாலும் சரி, அஜித் படமாக இருந்தாலும் சரி, இவங்க முன்னணி ஹீரோக்களுக்குன்னா படம் வருதுன்னாவே ரசிகர்களுக்குன்னு டிக்கெட் எடுத்து ஓரமா வச்சிருவாங்க. அதுலயும் ஸ்பெஷல் ஷோ வேற, காலை அதிகாலை நாலு மணிக்கெல்லாம் ஒரு ஷோ போட்டு ரசிகர்களுக்காக வேண்டிய ஒரு ஷோ ஓட்டுவாங்க. அப்போ முதல்ல அந்த படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அந்த படத்தை முதல் ஒரு வாரம் ஓட வைக்கிறது வந்து ரசிகர்கள் தான். அதனால ரசிகர்களை வந்து எந்த ஒரு நடிகர்களும் பகச்சிக்கவே மாட்டாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கூட பார்த்ததே இல்லை. நம்ம இவரு தல அஜித் கூட அவருடைய ரசிகர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு, ரசிக ரசிகர் மன்றமே வேண்டாம், நீங்க வந்து எனக்கு என் படத்தை வந்து பார்த்தா போதும், ரசிகர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அவர் ரொம்ப ஒரு சாஃப்டா அவங்க ரசிகர்களுக்கு ஆலோசனை வழங்கி அந்த அறிக்கையை விட்டு ரசிகர் மன்றத்தையே கலைச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய படத்துக்கு படம் பேர் மறந்துருச்சு. அந்த படத்துலதான் பசங்களாம் ஆடிட்டு போயிட்டு ஒரு பையன் இறந்தே போயிட்டான். மாலை வண்டியில தள்ளிட்டு போய் மாலை போட்டதுனால ஒரு பையன் இறந்தே போயிட்டான். இப்படி இது வரைக்கும் எந்த ஒரு கதாநாயகன்களும் இப்படி ஒரு கண்டிச்சோ தன்னுடைய ரசிகர்களை கண்டிச்சோ அல்லது வந்துட்டு உம் ஆலோசனை சொல்லியோ இது வரைக்கும் எந்த ஒரு கதாநாயகங்களும் பேசி நம்ம வந்து கேட்டதில்லை. ஏன்னா க ரசிகர்கள்னாவே கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறது, இந்த மாதிரி நம்ம எல்லாம் மேல அடிச்சுட்டு போடுறது, எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது, ஆள் உயர பெரிய கட் அவுட்டா வச்சிருப்பாங்க, ஏணி போட்டு ஏறிதான் அதுக்கு வந்து மாலை போடணும், அது வந்து ஆபத்தான முறையில இருக்கும். இப்படி எல்லாம் என்னென்னமோ அவங்க உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அத்தனையும் செய்வாங்க. எவ்வளவு பால் வீணாக்கப்படும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு மேல வச்சு ஆட்டம் ஆடிக்கிட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
ரஜினி படம், அஜித் படம், கமல் படம், விஜயகாந்த் படம், விஜய் படம் வரும்போதெல்லாம் அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்போ எந்த கதாநாயகங்களும் இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சதில்லை. இதனால சூர்யா அவர்களை உண்மையிலேயே பாராட்டலாம், வரவேற்கலாம். முதல்ல இரண்டா மூன்றாவது படத்துக்கு தான் இப்பதான் கதாநாயகனா நடிக்கிறாரு. வளரும் ஒரு நடிகர் கதாநாயகன் இப்படி ஒரு கண்டனம் வெக்கமா இருக்கு. உன்னை ரசிகர்னு சொல்லவே வெக்கமா இருக்குது, தம்பின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்குது, முட்டாள்தனம்னு சொல்றாரு. இனிமே இதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் எவனாவது போய் மண் சோறு தின்னுவான்? ரோசமுள்ளவர் மானமுள்ளவங்க யாராவது மண் சோறு தின்னுவாங்க? இந்த மூட நம்பிக்கையை ஒழிச்சா போதும், அறிவார்ந்த சமூகம் தானாக வரும். அதை தான் நம்ம எப்போதுமே விரும்புறோம். அறிவார்ந்த மக்கள் இருக்கிற இடம் அந்த சமூகம் தான் பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் தன்னிறைவு பெறுவாங்க. அந்த மக்கள் தான் அரசியல் படுத்தப்படுவாங்க. அதுக்குதான் வந்து பகுத்தறிவு கருத்துக்களை பேசுறத நம்ம வந்து வழக்கமா வச்சிட்டு இருக்கோம். நம்ம வந்து நூறு கூட்டங்கள்ல பேசுறத ஒரு படம் ஆஹ் நம்ம ஆயிரம் ஒரு படத்துல பகுத்தறிவு கருத்துக்களை பேசி வெளி வெளியில வந்து அந்த படம் சக்சஸ் ஆயிடுச்சுனாக்கா அது ஆயிரம் கூட்டம் நடத்தினதுக்கு சமம். எத்தனையோ பேர் அதுல மனமாற்றம் வருவாங்க. இன்னைக்கு இந்த நடிகர் சூரிய அவர்கள் பேசியது உண்மையிலேயே அவருக்கு வந்துட்டு கொண்டாடலாம், அவர் வாழ்த்து சொல்லி பாராட்டி கொண்டாடலாம். அது உண்மை. அவர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மண் சோறு சாப்பிடுறதுனாலாம் படம் ஓடிருமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ரொம்ப நூ நூறு சதவீதம் நியாயமான கேள்வி. படம் நல்லா இருந்து, கதை நல்ல கதையா இருந்து, எல்லாரும் பாக்குற மாதிரி குடும்பத்தோட பாக்குற மாதிரி ஒரு படம் இருந்தா கண்டிப்பா அந்த படம் ஓடும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரசிகர்கள் வந்து முதல்ல அந்த நாலு நாள் ரெண்டு மூணு நாள் ஓட வைப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கதைக்கும் நடிப்புக்கும் தான் வந்து பொதுமக்கள் போய் போய் பார்த்தாதான் அந்த படம் வந்து வெற்றிகரமான படமாகும். பொதுமக்கள் பார்க்காத படம் ரசிகர்கள் மட்டும் பார்த்தாக்கா அது வெற்றிகரமான படமாக அமையவே அமையாது. உதாரணத்துக்கு இப்ப வந்து குட் பேட் அக்லி அஜித்தோட படம், அந்த படம் கூட ரசிகர்கள் மட்டும்தான் ரசிச்சு போய் பார்த்தாங்க, வெற்றி பெறலையே அந்த படம். அதே போல அதே போலதான் ரஜினி சார் நடிச்ச படம் கூட சரியா ஓடலையே. பொதுமக்கள் போய் பார்த்தாதான் அண்ணாத்த படம், அந்த படம் ஓடலையே, அது தோல்விகரமான படம் தானே. பொதுமக்கள் வெகு மக்களை கவர்ந்தா தான் அந்த படம் வெற்றிகரமான படமாக மாறும். அப்போ இவர் வந்துட்டு கதாநாயகனாக மூணாவது படத்திலேயே இப்படி ஒரு புரட்சிகரமான கருத்தை சொல்றாருன்னா உண்மையிலேயே அவரை பின்பற்ற இந்த கருத்தை ஏத்துக்கிட்டு தான் அந்த ரசிகர்கள் வந்து அவரை வந்து பின்தொடர்வாங்க. கட்டாயம் இனிமே யாரும் வந்து இந்த முட்டாள்தனமான வேலைகளை யாரும் செய்ய மாட்டாங்க. சூரி சார் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். அவர் வந்து மண் சோறு சாப்பிடறத மட்டும்தான் கண்டிச்சிருக்காரு.
இவருடைய படத்துக்கே, இந்த மாமன் படத்துக்கே பால் ஊத்தி அபிஷேகம் பண்ணிருக்காங்க. எத்தனையோ குழந்தைங்க பால் இல்லாம இருக்காங்க, எத்தனையோ வயதானவங்க பால் இல்லாம இருக்காங்க. இந்த மண் சோறு தின்னதுக்கு ஒரு நாலு பேர்த்துக்கு மோர் வாங்கி கொடுக்கலாமே, தண்ணி வாங்கி கொடுக்கலாமேன்னு அவருடைய உள்ளார்ந்த உணர்வை வந்து வெளிப்படுத்தினாரு. அதனால நீங்க வந்துட்டு இந்த கட் அவுட் வச்சு பால் ஊத்துறதுக்கும் உங்களுடைய கண்டனத்தை சேர்த்து தெரிவிச்சிருந்தீங்கன்னாக்க இன்னும், ஏன்னாக்கா மண் சோறு தின்றதுக்கு தானே கண்டனம் தெரிவிச்சாரு, பால் ஊத்துறதுக்கு கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறதுக்கு சொல்லலையேன்னு சொல்லி நினைக்கக்கூடிய முட்டாள் கூட்டங்க தான் இவங்க. அதனால அதுக்கு சேர்த்து கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்னும் அடுத்த படம் அடுத்த படங்கள்ல இனிமே இந்த மாதிரி பால் ஊத்தி அபிஷேகம் பண்ற வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்க இந்த சொன்ன இந்த கருத்துக்காகவே வெகு ஜனங்கள் போய் உங்க படத்தை பார்ப்பாங்க. கட்டாயம் உங்க படம் வந்து வெற்றி பெறும். இது நல்ல கதையாக இருந்து நல்ல நடிப்பை கொடுத்திருந்தாக்க கட்டாயம் அந்த படம் வெற்றி பெறும். வெகு ஜனங்களுக்கு அது பிடிக்கும். சூரி சார் அவர்களை மனதார உண்மையிலேயே நம்ம Dravida Pecharangam சேனல் சார்பாக அவரை வரவேற்று, இதே போல வந்துட்டு நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த நேத்து அதிமுகவோட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy க்கு ரெண்டாயிரத்திக்கும் மேற்பட்டோர் பால் கூட எடுத்துட்டு போயிட்டு அவர் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் மீண்டும் வந்து முதல்வராக வேண்டும் என்று சொல்லி மண் சோறு சாப்பிட்டு வேண்டுதலை வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு நீங்க கண்டிக்கிற மாதிரி ஒரு கட்சியோட தலைவர் அவங்க தொண்டர்களை கண்டிச்சிருந்தாக்க இன்னைக்கு அந்த கட்சி வந்து ஒரு தற்குறிகளின் கூடாரமாக ஆகியிருக்காது. அறிவார்ந்த மக்களை வந்து உருவாக்கி இருந்திருக்கலாம். ஆனா அந்த கட்சி தலைவர் கண்டிக்காதனால அந்த கட்சி இன்னைக்கு வந்து அமைச்சர்கள்ட்ட கூட ஒரு அறிவார்ந்த வார்த்தைகள் இல்ல, எல்லாம் முட்டாள்களா இருக்காங்க. காரணம் அவங்க அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவங்க வந்துட்டு மண் சோறு தின்னாக்க வட்ட செயலாளர் பொறுப்பு கொடுக்கறது, அழகு குத்தி பால் குடம் எடுத்தாக்கா அவங்களுக்கு எம்எல்ஏ போஸ்டிங் கொடுக்கறது, இந்த மாதிரி அந்த அம்மா ஊக்குவிச்சாங்க. அவர் அவங்க வழி வந்து எடப்பாடி palanisamy இன்னைக்கு அதையே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு இயக்கம், ஏறக்குறைய ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம்னு பெருமை பீத்திக்கிறாங்க. அந்த இயக்கம் தற்குறிகளின் கூடாரமாக இருக்கு. அங்க வந்து அறிவார்ந்த வார்த்தைகளை சொல்லாடல்களை கேட்க முடியல. அப்படிப்பட்ட தற்குறிகளாத்தான் கம்ப ராமாயணத்தை இயற்றியவர் சேக்கிழார்னு சொன்ன அறிவாளி தான் எடப்பாடி palanisamy. இப்போ திராவிடத்தை போயிட்டு புராண கதைகள்ல தேட சொன்ன ஒருத்தர் எடப்பாடி palanisamy. இந்த மாதிரி தலைமையே இப்படி இருந்தாக்கா அவங்க தொண்டர்களும் தலைமை போலவே தான் இருப்பாங்க என்பதற்கு உதாரணம் தான் இந்த அதிமுக கட்சி. ஆனா இப்படிப்பட்ட ஒரு நடிகர் உங்களுடைய ரசிகர்களை எப்படி வழி வழி நடத்துகிறார் என்பதற்கு நடிகர் சூரிய வந்து ஒரு முன் உதாரணமா இருக்காரு. அவருடைய படம் சிறப்பாக ஓடணும், வெற்றி பெறணும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.